Dhanush நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நடிப்பின் அசுரன் என்று போற்றப்படுபவர். ஒரு பக்கம் நடிப்பில் பிஸியாக இருந்தாலும் இயக்கத்திலையும் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்தடுத்து கமிட்மெண்ட்லாம் பயங்கர பிஸியாக இருக்கார். இப்போது நமக்கே தெரியும், போர் தொழில் படத்தின் இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் ஒரு ஆக்ஷன் த்ரில்லரில் நடிக்கிறார் dhanush அவர்கள். இது மட்டும் கிடையாது, மிக முக்கியமான இன்னொரு இயக்குனர் படத்திலையும் நடிக்கிறார்னு சொல்லியிருந்தோம். வேற யாரு? நம்ம ராஜ்குமார் பெரியசாமி தான். ராஜ்குமாருடைய முதல் படம் ரங்கூன் ஒரு சராசரியான ஒரு வெற்றி படம். ஆனால் விமர்சன ரீதியாக நல்ல பேர் வாங்கினார். அதே ராஜ்குமார் பெரியசாமி sivakarthikeyan வச்சு கமல் தயாரிப்பில் amaran படத்தை இயக்குனார். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கோடிக்கு மேலே ரிலீஸ் பண்ணி மெகா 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 ஹிட் ஆச்சு அந்த படம். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமி dhanushோட ஐம்பத்தஞ்சாவது படத்தை வந்து இயக்குறாரு. பூஜை போட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும், இந்த படத்தை பற்றி நம்ம ராஜ்குமார் பெரியசாமி என்னதான் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அவர் சொல்கிறாரு, இப்போது dhanush ஐம்பத்தஞ்சாவது படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இப்போ நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு அல்லது ஆறு மாதத்தில் நாங்கள் வந்து ஷூட்டிங்கை தொடங்கிடுவோம். இந்த படத்தில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய பலரை பற்றிய ஒரு கதை இது. ஆனால் அப்படியெல்லாம் ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னு நாம் உணர்றதே இல்லை. நம்முடைய வாழ்க்கை இயல்பாக இயங்கிக் கொண்டே இருக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தான் மிக முக்கிய காரணம். அப்படிப்பட்ட மனிதர்கள் நிறைய பேர் நம் கண்ணுக்கு தெரியாமலேயே நமக்குள்ளேயே நம்ம பக்கத்திலேயே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பிரதிநிதித்துவமாக இந்த படம் இருக்கும். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட மனிதர்களை நாம வழியை போய் சந்தித்து அவங்களுக்கு வந்து நலம் விசாரிப்போம், அவங்கள அரவணைப்போம், அவங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். ஒரு பேச்சுக்கு சொல்லணும்னா, விவசாயி சேத்துல கால் வச்சாதான்பா நம்மளாம் சோத்துல கை வைக்க முடியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அப்படி ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களை பற்றிய ஒரு கதை, விவசாய கதை கிடையாது, உதாரணத்துக்கு சொல்லிடுறோம். ஸோ அது யாரை டச் பண்ணுறாரு, எந்த ஒரு வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளை நம்ம ராஜ்குமார் சொல்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னொன்று, இவர் சொல்கிறத பார்த்தா amaran மாதிரி ரங்கூன் மாதிரி ஆக்ஷன் படமாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இவர் சொல்கிறது ஃபீல் குட்டு மாதிரி ஒரு ராஜமுருகன் டைப்பில் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கதையை கொண்டு அவர் மேலே என்ன சொல்ல வராரு பொறுத்து தான் இது என்ன ஜானர் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியும்.